பீகார் மாநிலம் நவடா பகுதியில் உள்ள ராஜுகுடியின் காட்டுப் பகுதியில் ரயில்வே ஊழியர்கள் தண்டவாளம் அமைக்கும் பணியை செய்து வந்துள்ளனர். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் சேர்ந்த சந்த்லோக் லோகர் என்று ஒரு நபர் அங்கு கூடாரம் அமைத்து அவர்கள் தண்டவாள பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் கடந்த செவ்வாய்க்கிழமை வேலை முடிந்து இருப்பிடத்திற்கு சென்று அயர்ந்து தூங்கிவிட்டார். அவரை அங்கு ஒரு விஷப்பாம்பு கடித்துள்ளது. உடனே அவர் அந்த பாம்பை கையில் பிடித்து இரண்டு முறை கடித்துள்ளார். அதில் அந்த பாம்பு உயிரிழந்துள்ளது. இதற்கிடையே சத்தம் கேட்டு அருகில் இருந்தவர்கள் வந்து அவர் கையில் பாம்புடன் உள்ளதை பார்த்து அதிர்ச்சியடைந்து உடனடியாக மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு அவர்கள் அளித்த தீவிர சிகிச்சையின் பேரில் அவர் உயிர் பிழைத்தார். சந்தோஷிடம் மருத்துவர்கள் விசாரித்த போது பாம்பு கடித்ததால் அந்த பாம்பை பிடித்து உடனடியாக இரண்டு முறை கடிக்க வேண்டும். அப்படி கடித்தால் நமது உடலில் ஏறிய விஷம் மீண்டும் பாம்பின் உடலுக்கே சென்றுவிடும். இதனால் பாம்பு கடியால் நாம் உயிர் பிழைக்க மாட்டோம் என்ற நம்பிக்கை எங்கள் கிராமத்தில் உள்ளதாக பாட்டி கூறியுள்ளார் என்றார். இது கேட்டு அதிர்ச்சியடைந்த மருத்துவமனை ஊழியர்கள் பாம்பு கடித்தால் அதனை திருப்பி கடிப்பதால் நமக்கு தான் பாதிப்பு அதிகமாகலாம். ஆனால் விஷம் அதன் உடலுக்கு செல்லாது. மூட நம்பிக்கை கதைகளை இனி நம்பாதீர்கள். உரிய நேரத்தில் மருத்துவ சிகிச்சை கிடைத்தால்தான் உயிர் பிழைத்துள்ளீர்கள் என்று அறிவுரை கூறி வைத்துள்ளனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.